நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரோஜா செடியில் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லா ரோஜா செடியுமே கண்டிப்பாக ரொம்ப வாட்டம் கொடுக்குங்க. ஸோ அந்த வெயிலேருந்து நம்ம ரோஜா செடியை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்ட்டு ஒரு வாரத்துக்கு என்னென்ன Fertilizers கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர்ஸ்ன்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு வாரத்துக்கு மூணு ஃபர்டிலைசர் கடைப்பிடிப்பேன். அதாவது இப்போ மண்டே கொடுக்குறேன் அப்படின்னிங்கன்னா வெட்னஸ்டே ஒன்று, அடுத்தது வந்துட்டு சாட்டர்டே ஒன்று, அடுத்த வாரம் வந்துட்டு டியூஸ்டே ஆரம்பித்து அடுத்தது வந்துட்டு தேர்ஸ்டே ஒன்று, சண்டே ஒன்று, அந்த மாதிரி மாற்றி ஷெட்யூலில் மூணு ஃபர்டிலைசர் ரெகுலராக கொடுப்பேன். அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ரெகுலராக கொடுக்கக்கூடிய ஃபர்டிலைசர் எந்த ஒரு எஃபெக்ட்டுமே நம்ம பிளான்ஸுக்கு ஆகாது. அதுவும் ரோஜா செடிக்கு சுத்தமாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஆகாது. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் டெய்லி காய்கறி வந்துட்டு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை தண்ணியில் போட்டு தான் கட் பண்ணுவோம். ஸோ அந்த தண்ணியை வந்துட்டு கீழே ஊற்றாமல் எடுத்து ஒரு பாட்டில் ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் நிழல் பண்ண இடத்துல வச்சு விட்டுருங்க. கண்டிப்பாக மூடி தான் வைக்கணும், இல்லைன்னா கொசு போய் முட்டையிட்டுரும். ஸோ கண்டிப்பாக மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்ருக்கும். அந்த தண்ணியை அப்படியே டைரெக்டாக கொடுக்காம ஒரு அஞ்சு மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஜா செடிக்கு மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. ஸோ இப்போ இதை வந்துட்டு நீங்கள் மண்டே கொடுக்குறீங்க. இப்போ இந்த வேஸ்ட் இருக்குது பாருங்கள், இந்த சத்து ஆல்ரெடி இறங்கிட்டு இருக்கோம் தண்ணியிலேயே. ஆனால் இந்த வேஸ்ட்டை வந்துட்டு தூக்கி போடாமல் கம்போஸ்ட் பின் நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தால் அதில் போட்டுருங்க. இல்லையா இந்த மண்ணையே நல்லா கொஞ்சம் கொத்தி விட்டுட்டு அதிலேயே போட்டு புதைச்சியும் வச்சிடலாம். சரிங்களா? இது மண்டே. இப்போ நான் வெட்னஸ்டே என்ன கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் கொஞ்சம் பால் வந்து வீட்டில் வந்து திரிஞ்சு போயிடுச்சுங்க. வெயிலில் வந்து தாங்கலை, அதனால் திரிஞ்சு போயிடும். அந்த பாலை எடுத்து இதே மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுப்பேன். கூடவே வந்துட்டு கஞ்சி தண்ணி இருக்குது பாருங்கள், அதை எடுத்து வச்சுப்பேன். ஸோ இப்போ ரெண்டாவது ஃபர்டிலைசர் வந்துட்டு வெறும் பால், அடுத்தது வந்துட்டு கஞ்சி தண்ணி. இதையும் ரெண்டு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சுட்டு மூணாவது நாள் நல்லா வெயில் தாழ்ந்த பிறகு நம்ம செடிக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். இதை வந்து டைரெக்டாக கொடுக்காம ஒரு மூணுலேருந்து நாலு மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் வந்துட்டு எல்லா விதமான ரோஜா செடிக்கும் மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு கொடுத்து விடலாம். இதை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு பால் திரிஞ்சு போயிடுச்சு இல்லைங்களா? ஸோ அந்த பாலில் வந்து லாக்டிக் ஆசிட் உருவாயிருக்கும். நம்ம இதை வந்துட்டு நல்லா ஃபர்மெண்ட் பண்ணி வைக்கிறதுனால கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆகிட்டுருக்கும். இதில் லாக்டிக் ஆசிட் வேறு சேர்ந்துருக்கிறதுனால பூச்சி தாக்குதலும் இல்லாமல் செடிக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அடுத்ததாக நான் வந்துட்டு தேர்ஸ்டே இல்லைன்னா ஃப்ரைடே இல்லைன்னா சாட்டர்டே கொடுக்குற ஃபர்டிலைசர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது. இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அலோவேராவும், அலோவேரா இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்டில் வந்து கத்தாழை இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த கத்தாழையை கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இதை வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நாள் விட்டிங்கன்னா நிழல் பாங்கான இடத்துல தாங்க எந்த ஃபர்டிலைசரும் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் சரிங்களா. இது நான் வந்துட்டு ஒன் டேயில் எடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு மூணு நாள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா இந்த கலர் மாறி தண்ணி வந்துட்டு இன்னும் டார்க்காக இருக்கும். ஸோ இதை தண்ணியை மட்டும் ஃபில்ல ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு one is to one ratio தண்ணி கலந்து செடிக்கு கொடுக்கலாம், ரோஜா செடிக்கு. இப்போ நான் வந்துட்டு ஒரே நாளில் எடுத்துட்டேன் இல்லைங்களா. ஸோ அதனால் இன்னொரு வாட்டி தண்ணி ஊற்றி அந்த அலோவேராவை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். ஸோ அது இன்னும் ஒரு ரெண்டு நாள் வந்துட்டு நல்லா ஃபர்மெண்ட் ஆகட்டும்னு விட்டுட்டேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் தாராளமாக கொடுத்துட்டு வரலாம். அலோவேராவை கொடுக்கும்போது பிளான்ட் வந்து நல்ல ஒரு சில்னஸ் சில்னஸாகவும் இருக்கும். அதே மாதிரி நிறைய துளிர்கள் எடுக்கும். வெந்தயம் வந்துட்டு நிறைய பொட்டாசியம் கண்டென்ட் இருக்கனால பூக்களை நிறைய வைக்கிறதுக்கு உதவி செய்யும். ஸோ இந்த மூணு ஃபர்டிலைசருமே நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வந்தாலே நம்மளோட ரோஜா செடி இந்த வெயில் காலத்தில் சூப்பராக துளிர் எடுத்து அதே மாதிரி நிறைய மொட்டுக்களும் வைக்குங்க. செடியும் வந்துட்டு நல்ல ஒரு குளுமையான சத்து இருக்கும். ஸோ இது இல்லாமல் இன்னொரு ஃபர்டிலைசர்ஸ் வேறு என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பழத்தோல் இருக்குது. அந்த வாழைப்பழத்தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு நாள் விட்டுட்டு அந்த தண்ணியை one is to one ratio கலந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போதும் நீங்கள் வந்துட்டு செடி வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அடுத்தது வெங்காயத்தூள். வெங்காயத்தூள் தண்ணி மட்டும் கொடுக்கலாம். அதையும் வெங்காயத்தூள்லாம் எடுத்துகிட்டு ஒரு நாலு நாள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் இருத்து செடிக்கு வந்து ஒன் is to one ரேஷியோவில் தண்ணி கலந்து செடிக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போதும் உங்களுக்கு நிறைய துளிர்கள் எடுக்கும். ஸோ இந்த வெயில் காலத்தில் ரோஜா செடியை வந்துட்டு சூப்பராக பராமரிக்க நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு ஃபர்டிலைசர்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.